நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News27தமிழ் செய்திகள். அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News27தமிழ் செய்தி சேனலை பாருங்கள். உண்மையே வணக்கம். இன்றைய News27 செய்திகள் வாசிப்பது உங்கள் பிரியா. தேனி அருகே புதியதாக கட்டப்பட்ட ஹோம் சென்டர் திறப்பு விழா. தேனி அருகே மதுராபுரியில் புதியதாக கட்டப்பட்ட மலர் ஹோம் சென்டர் திறப்பு விழா நடைபெற்றது. இந்த திறப்பு விழா நிகழ்ச்சிக்கு பியூபா செராமிக் இந்திய நிறுவனத்தின் மாநில நிர்வாகி நித்யானந்தம் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பியூபா செராமிக் இந்திய நிறுவனத்தின் பிரிவு மேலாளர் அருண் ராஜசேகர் முன்னிலை வகித்தார். இந்த புதிய ஹோம் சென்டரில் வீடு கட்டுவதற்கு இரும்பு பொருட்கள் தவிர ceramic, paint, kitchenware, bathroom ware, manhole cover உள்ளிட்ட அனைத்து பொருட்களையும் விற்பனைக்கு வைத்திருந்தனர். இதில் மலர் ஹோம் சென்டர் நிர்வாக மேலாளர்கள் கௌசிக், நிலா கௌசிக், வெண்மலர், மதிசூதனன் ஆகியோர் வரவேற்றனர். இந்நிகழ்ச்சிக்கு தொழிலதிபர்கள், அரசியல் பிரமுகர்கள், வணிகர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். News27 செய்திகளுக்காக இணை ஆசிரியர் கார்த்திக் ராஜா.